இயேசு இந்த உலகத்துக்கு வராமல் போயிருந்தா ரட்சிப்பு இருந்திருக்காது. இயேசு இந்த உலகத்துக்கு வராமல் இருந்தா ஒரு மீட்பு இருந்திருக்காது. இயேசு இந்த உலகத்துக்கு வராமல் இருந்தா ஒரு சந்தோஷம் இருக்காது. சேத்துல மாட்டின ஆட்டுக்குட்டி போல சாபத்திலையும் பாவத்திலையும் நாம இன்னும் உழண்டு போயிட்டே இருப்போம். இந்த இயேசு வந்தது எதற்காக? காணாமல் போன என் ஆட்டுக்குட்டிகளுக்காக அப்படின்னு வேதம் சொல்லுது. அதாவது தேவனுடைய பிள்ளைகளுக்காக, மந்தைகளை சேர்ப்பதற்காக, எல்லாரையும் ஆசீர்வதிப்பதற்காக, எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக, எல்லாரையும் அவர் பாதுகாப்பதற்காக இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த இயேசு கிறிஸ்துவை சொல்வதற்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம். பாருங்க, நாங்க ஒவ்வொரு மாசமும் ஒரு நாள் சொந்தமா லீவு போட்டுட்டு இந்த இயேசுவை எப்படியாவது இங்க இருக்கிற ஜனங்களுக்கு சொல்லணும், அவங்களுக்கு இயேசுனா யாருன்னு புரிய வைக்கணும், இயேசுவுடைய அன்பை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கிராமத்துல நாங்க இயேசுவை பத்தி சொல்லிட்டு வருவோம். அப்படி இந்த நாளில இந்த இடத்துல இயேசுவை பத்தி சொல்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. பாருங்க, இந்த இயேசு எங்களை ஆசீர்வதித்தார். இந்த இயேசு எங்களை சுகமாக்கினார். இந்த இயேசு எங்களை குணப்படுத்தினார். இந்த இயேசுவால தான் இன்னைக்கு நாங்க நல்ல மரியாதையோட, நிம்மதியோட, சந்தோஷத்தோட வாழ்கிறோம். இந்த இயேசு மட்டும் எங்க வாழ்க்கையில வராம இருந்திருந்தா நாங்களும் ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு போதையிலையோ, ஒரு கெட்ட பழக்கத்திலேயோ, இல்ல ஒரு வீணான காரியங்களிலோ, இல்ல எதுக்குமே லாய்க்கில்லாத ஒருத்தரா மாறி இருப்போம். எங்க வாழ்க்கையில இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால எங்க குடும்பங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, எங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, நல்ல வீடு வாசல் கிடைக்குது. இது மட்டுமா, ஒரு ஆத்மால ஒரு சந்தோஷம், ஒரு ஆத்மாவுல ஒரு பாதுகாப்பு, எப்போதும் இருதயத்துல ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சி இருக்கு. பாருங்க, இயேசுவை விசுவாசிக்கிற எல்லாருடைய இருதயத்திலும் ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அப்படின்னு வேதம் சொல்லுது. ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள்னா என்னங்க அர்த்தம்? எப்பவுமே ஒரு சந்தோஷம் இருக்கும், எப்பவுமே ஒரு நிம்மதி இருக்கும், எப்பவுமே பயமில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். சில பேர் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் பதட்டப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் அலறுவாங்க. ஆனா இயேசு இருதயத்துல வந்துட்டா அந்த சூழ்நிலைகள் மாறும்னு வேதம் சொல்லுது. இயேசு உங்க இருதயத்துக்கு வந்துட்டா எல்லா சூழ்நிலைகளும் மாறும். இயேசு உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டார்னா அங்க இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறுங்க. இயேசு உங்க இருக்கிற இடத்துல வந்துட்டார்னா அங்க எல்லா கெட்ட சூழ்நிலையும் மாறி நல்ல சூழ்நிலையா மாறும். பாருங்க, வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவரே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வந்து என்னிடத்தில் இளைப்பாருங்கள் சொல்லப்படுகிறது. இந்த வருத்தப்பட்டு பாரம் பாரம்ன்றாங்களே, இந்த இயேசுவை பத்தி சொல்றவங்க எல்லாம் பாரம் பாரம்ன்றாங்களே, இந்த பாரம்னா என்னங்க? இந்த பாரம்ன்றது நாம செய்யற சின்ன சின்ன தப்புங்க, நாம பேசுற சின்ன சின்ன வார்த்தையினால் செய்யற தப்பு, நம்ம பேச்சால வர தப்பு, செய்கையினால வர தப்பு, இது ஒரு கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகும், கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாய் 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 ஒரு கட்டத்துல உன்னால எந்த வேலையும் செய்ய முடியாது, உன்னால யாருக்கிட்டையும் பேச முடியாது, உன்னால எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுலையும் பங்கு பெற முடியாது. காரணம், அது பாரமா மாறி, அது பாவமா மாறி, அது ஒரு பெரிய மூட்டையா மாறி அது உன்னுடைய இருதயத்தை அழுத்த ஆரம்பிக்கும். நான் என்ன செய்யறது, என்ன பேசுறது, எங்க போறது, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கொண்டு வந்துடும். அதனால தான் இயேசு சொல்றாரு, இந்த பாரத்தை என் மேல வச்சிருங்க, இது சுமக்கிறதுக்கு நீ எதுக்கு? நான் உன்னை பாதுகாக்கும் போது, நான் உன்னை போஷிக்கும் போது, நான் உன்னை நடத்தும் போது நீ எதுக்கு தேவையில்லாம இந்த பாரத்தை கொண்டு வரணும்? பாருங்க, இயேசு சொல்றாரு, இன்னைக்கு எந்த பாரமா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எங்கிட்ட கொண்டு வான்னு. இன்னைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளே, உங்களுக்கே சில நேரத்துல புரியல பாரத்தை எப்படி இறக்குது. பாருங்க, நான் ஒரு கதையை சொல்றேன். ஒரு மாட்டு வண்டியில ஒருத்தர் போயிட்டு இருக்காரு ஒரு ஊர்ல. அந்த பக்கம் ஒருத்தர் தலையில பெரிய மூட்டையில பாரத்தோட ஒரு மூட்டை வச்சுட்டு நடந்து வர்றார். இந்த மாட்டு வண்டி ஓட்டுறவர் அவரை பார்த்து இறக்கப்பட்டு, அடடே இவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு வர்றாரு, ஐயா நீங்க என் வண்டியில ஏறிக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த வண்டியில ஏத்துறார். இந்த மாட்டு வண்டி போகும்போது கொஞ்சம் தூரம் போனோடனே முக்கலும் முனகலும் சத்தம் கேட்குது. என்னடா இப்படி இவரை தான் நம்ம வண்டியில ஏத்திட்டோமே, இப்ப எதுக்கு இவர் இப்படி முனகிறாரு, கஷ்டப்படுறான்னு திரும்பி பார்த்தா இவர் வண்டியில ஏறிட்டாரு, ஆனா பாரத்தை இறக்கல, அதே தலையிலேயே பாரத்தை வச்சுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் இதே போல இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களும் அவரை தேவன் என்று அறிந்து மகிமை இல்லாதவர்களும், அதாவது இயேசுவும் தெய்வம்னு நினைக்கிற கூட்டம் இல்ல, இயேசுதான் தெய்வம்னு நினைச்சு அந்த அந்த மாதிரி மக்களால தான் பாரத்தை இறக்க முடியும். இன்னைக்கு இயேசு ஒரு தெய்வம்னு ஏத்துக்கிறவங்களால பாரத்தை இறக்கவே முடியாது. அந்த இயேசு சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி. பிரியமானவர்களே, கேளுங்கள் கொடுக்கப்படும் வேதம் சொல்லுது. அதாவது எதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தா, நீ அப்பா கிட்ட எதெல்லாம் பேச முடியும் உன்னால, அப்படி எதையுமே உன்னால எல்லாத்தையும் உன்னால கேட்கலாம் அப்படின்னு வேதம் சொல்லுது. பிரியமானவர்களே, யார் உங்களை எந்த பிரச்சனை பண்ணாலும் எது தேவையினாலும் தைரியமா இயேசுவிடத்தில் கேளுங்க, தைரியமா கிருபாசனத்தில் வாங்க, அந்த கிருபை உங்களை அழைக்கிறது. இயேசு சொல்றார், நான் மேய்ப்பன், என் மந்தையில நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். தேவனுடைய மந்தையில் சேருகிற ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படுவார்கள். ஒரு நல்ல மேய்ப்பன் ஆடுகளை கொண்டு போறார் அப்படின்னா அந்த பக்கம் எத்தனை நரி கூட்டம் இருந்தாலும் சரி, எத்தனை சிங்க கூட்டம் இருந்தாலும் சரி, அந்த மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு அந்த ஆடுகள் கரெக்டா செவி கொடுத்துச்சுன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அது போயிடும். அது போல தேவனை ஏற்றுக்கொள்ளுகிற மக்கள் எந்த ஒரு பாதிப்புக்கும் உள்ளாகாமல் அவர் அழகா நடத்துகிறவரா இருக்கார். பாருங்க, வேதம் இப்படி சொல்லுகிறது, நானே வழி நானே சத்தியம். பாருங்க, இந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா, இந்த சோதனையில ஜெயிக்கணும்னா உங்களுக்கு வேற வழி இல்லைங்க, வேற மார்க்கம் இல்லைங்க. இயேசு சொல்றாரு, நானே வழி நானே சத்தியம், என்னிடத்திலிருந்து ஜீவ ஊற்றுகள் புறப்படும் சொல்றாருங்க. அதை இதயத்துல விசுவாசிங்க. யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்றுகள் புறப்படும். அவர்கள் மூலம் அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், அவர்கள் மூலம் சபை ஆசீர்வதிக்கப்படும், அவர்கள் மூலம் தேசம் ஆசீர்வதிக்கப்படும். இதை எங்க அனுபவத்துல உணர்ந்திருக்கோம், இதை எங்க அனுபவத்துல நாங்க சொல்றோம். ஏதோ புத்தகத்துல படிச்சு நாங்க சொல்ல, யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்களோ அவருடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்குங்க. பெரிய பெரிய மாற்றங்கள், சொல்ல முடியாத மாற்றங்கள். அவங்களோட பிள்ளை குட்டிலாம் இன்னைக்கு நல்ல நிலைமையில, நல்ல வேலையில, நல்ல தீய பழக்கம் இல்லாத ஒரு பிள்ளைகளாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றோம், இந்த இயேசுவிடத்தில் வாருங்கள், இந்த மேய்ப்பனிடத்தில் வாருங்கள். இந்த மேய்ப்பனிடத்தில் தடியும் கோலும் உண்டு. உங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டுமோ அப்படி நடத்தக்கூடிய வல்லமை, அப்படி நடத்தக்கூடிய வழிகள் இயேசுவிடத்தில் உண்டு. நமக்காக இல்லைனாலும் நம்முடைய பிள்ளைகளுக்காக இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறோம், நமக்கு வயசாச்சுன்னு நினைக்கிறோம். எவ்வளவு வயசானாலும் சரிங்க, ஆண்டவர் சொல்றாரு, இதுவரை காத்த நான் இனியும் உன்னை காப்பேன், இதுவரை ஏந்தின நான் இனியும் உன்னை ஏந்துவேன், தப்புவிப்பேன் அப்படி சொல்றாருங்க. இந்த இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியவர்களே, சிறியவர்களே, இயேசு யார் என்பதை நீங்க பாருங்க. அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் மட்டுமல்ல, அவர் போஷிக்கிற தேவன், அவர் குணப்படுத்துகிற தேவன். எதெல்லாம் உங்கள் தேவைகளோ அந்த தேவைகளை சரியான நேரத்தில் சரியானபடி செய்கிற ஒரு தேவன். நீங்க சொல்லக்கூடாத நாளைக்கு இப்பேற்பட்ட தெய்வம் ஒருவர் இருக்கிறார், அவர் எங்களுக்கு தெரியாம போச்சே அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அந்த இயேசுவை இன்னைக்கு நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். அந்த இயேசுவை இன்னைக்கு நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இன்னிலிருந்தே உங்களுடைய அற்புதங்களும் உங்களுடைய அதிசயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைகளும் மாறும் என்று சொல்லப்படுது. பாருங்க, வேதம் சொல்லுகிறது, எதிரிகளுக்கு மத்தியில் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தின தேவன் அப்படின்னு. இன்னைக்கு நமக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்க, வெளியில சொல்ல முடியாத எவ்வளவு பிரச்சனை இருக்குங்க, மனுஷங்கிட்ட சொல்ல முடியாது, சொன்னா சிரிப்பாங்க, உதவி செய்யறோம்னு சொல்லி நினைப்பாங்க, ஆனா வெளியில சொல்லி சிரிப்பாங்க. அதே சமயத்துல சில பிரச்சனைகள் மனிதர்கிட்ட சொல்லாம இருக்கிறது நல்லதுங்க. சொன்னா சின்ன உதவி, ஆனா இயேசு கிட்ட சொன்னா அது ஒரு பெரிய உதவிங்க. உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தான் பெருசா தெரியும், ஆனா இயேசு கிட்ட அந்த பிரச்சனை லேசான காரியம். எந்த பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க, எந்த ஒரு நிலையை பார்த்து கலங்காதீங்க. இயேசுவை நோக்கி பாருங்க. அவர் நிலைமைகளை மாற்றக்கூடியவர், அவர் உதவிகள் செய்யக்கூடியவர். அவரால் முடியாது என்று வேதம் ஒண்ணுமே சொல்ல முடியாதுங்க. அவர் ஆத்துமாவை தேற்றுகிறவராக இருக்கிறார். எங்களெல்லாம் யாருமே தேற்ற ஆள் இல்ல, யாருமே பார்க்க ஆள் இல்ல, எங்களுக்கெல்லாம் விசாரிக்கிறதுக்கு ஒரு ஆளே இல்லாம இருந்தாங்க. நாங்கள் இயேசு கிட்ட வரும்போது அவர் எங்களை விசாரிக்கிறவராய் இருந்தார், அவர் எங்களை தேற்றுகிறவராய் இருந்தார், எங்கள் ஆத்துமாவை போஷிக்கிறவராய் இருந்தார். எங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் சொல்லாமே இயேசு செய்கிறவர். அப்பேற்பட்ட இயேசுவை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறாங்க.
யாரெல்லாம் கவலைப்படுறீங்க, நாங்க தனிமையில இருக்கோம், நாங்க வறுமையில இருக்கிறோம், எங்களை விசாரிக்கிற யாருமே இல்லைன்னு இருக்காருங்க. நம்மை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. அந்த தெய்வத்தின் அன்பை நீங்க ருசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இயேசுவை நீங்க விடவே மாட்டீங்க, இயேசுவை விடவே மாட்டீங்க. இயேசுவை தன் வாழ்க்கையில யாரெல்லாம் மேய்ப்பனாக கொண்டிருந்தாங்களோ அவங்க எல்லாம் தாழ்ச்சி அடைந்ததா சரித்திரம் இல்லைங்க. அவங்கெல்லாம் தோத்து போனதா சரித்திரம் இல்லை, அவங்கெல்லாம் வீழ்ந்து போனதா சரித்திரம் இல்லை. நாங்க இங்க இருக்கிற எல்லாரும் சொல்லுவோம், எங்க வாழ்க்கையில இயேசுதான் மேய்ப்பர், அதனால எங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, அதனால தான் இன்று நாங்க தைரியமா சொல்றோம், இந்த இயேசுவை நீங்க ஏத்துக்கங்க அப்படின்னு. பாருங்க, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன்னு இருக்குங்க. எப்படின்னா இயேசு எங்களோடு இருக்கிறார். இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறாங்க சில பேர், ஏதோ ஒரு பயம் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிட்ட வந்துட்டீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயம் உங்களை நெருங்கவே நெருங்காதுங்க. வெளிச்சத்தில் நடக்கிற பிள்ளைகளை போல உங்கள் வாழ்க்கையை நடத்துகிறவர் அவர் தேவன் மட்டுமல்ல, ஒரு தகப்பனாக இருக்கிறார்கள். இந்த இயேசு பிதாவிடத்தில் அப்பா பிதாவேன்னு கூப்பிட அருகதை உண்டு பண்ணினார். ரெண்டு குரூப்பையும் ஒன்றாக்கியவர் இயேசு கிறிஸ்து. அவர் சிலுவையில சிந்த ரத்தத்தினால இன்றைக்கு நாம் தேவனோடு நெருங்குகிற ஒரு நெருக்கத்துல வந்திருக்கிறாங்க. மற்ற கடவுள் மாதிரி நம்ம இல்லாம அப்பாவே, எங்க அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிடுற ஒரு சிலாக்கியத்தை பெற்றிருக்கோம். பிரியமானவர்களே, இயேசு இந்த உலகத்திற்கான கடவுள், இந்த உலகத்திற்கு எல்லாவற்றுக்குமான கடவுள். யார் வந்தாலும் இயேசு ஏற்றுக்கொள்ளுவார். யார் அவர்கிட்ட பிரேயர் பண்ணாலும் அவர் கேட்டுப்பார். யார் அவர்கிட்ட எதை கேட்டாலும் கொடுக்கிற தேவன் அவர். அப்பேற்பட்ட தெய்வத்தை இன்னைக்கு நாங்க வந்து சொல்றோம் உங்ககிட்ட. பாருங்க, இந்த இயேசு எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நடத்தக்கூடிய தேவன். இயேசு கிட்ட நான் இதை கேட்டேன், எனக்கு இது கிடைக்கல அப்படின்னு நீங்க யாருமே சொல்ல முடியாது. இன்று இயேசு உங்களை அழைக்கிறார், மந்தையிலே சேர்ந்து கொள்ளுங்கள், நான் மேய்ப்பனா இருக்கிறேன், நான் உங்களை தப்புவிப்பேன், நான் உங்களை வழி நடத்துவேன், நான் உங்களை போஷிப்பேன் என்று சொல்லாருங்க. இன்றைக்கு நாங்க சொல்றோம், நாங்க இயேசுவை ஏத்துக்கிட்டு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டோமோ அப்படியே நீங்களும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஆசீர்வாதமா இருங்கள் என்று இந்த நாளில் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.